ஒரு கப்பு பச்சரிசி இருந்ததுன்னா போதும். சாஃப்டா மெத்து மெத்துன்னு வாயில கரையிற மாதிரி கொழுக்கட்டை வீட்லயே செய்யலாம். மாவு ஊற வச்சு அரைக்க வேண்டாம், பதம் பார்க்க வேண்டாம், பூரணம் செய்ய வேண்டாம். ரொம்ப ஈஸியா செய்திடலாம். வாங்க இதை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை தண்ணி சேர்த்து 3 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. கம்ப்ளீட்டா அந்த தண்ணியை வடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு காட்டன் துணியை கிச்சன் மேடை மேல நல்லா பரப்பிட்டு அதுல இந்த அரிசியை நல்லா இப்படி பரவலா தூவி விட்டுடுங்க. உங்க அரிசி நல்லா இருந்ததுன்னா ஒரு ஈர துணி வச்சு ஜஸ்ட் தொடச்சு கூட எடுக்கலாம் நீங்க. இப்போ அதே மாதிரி 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா களைஞ்சி எடுத்து இந்த அரிசிக்கு பக்கத்துல தனியா உலர வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் உலரட்டும். அதுக்குள்ளார நம்ம இன்னொரு கடாயிலையோ இல்ல ஒரு பேன்லயோ 1.25 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். அதுக்கு 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணியும் 1/4 கப்பு பருப்புக்கு 1/4 கப் தண்ணியும் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு தித்திப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்க 1.5 கப்பா கூட வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ அது கொதிச்சு நல்லா இதாகிறதுக்குள்ளார நம்ம அரிசி பார்த்தோம்னா அப்படி லைட்டா கையில ஒட்டுற அளவுக்கு ஆயிருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம தனியா வறுத்துக்கலாம். முதல்ல பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நான் கூட ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்திருக்கிறேன். இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி கூட சேர்க்காம கூட செய்யலாம். தீயை சிம்ல வச்சுட்டு நல்ல வாசனை வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து எடுத்து ஒரு பிளேட்ல கொட்டி நல்லா பரப்பி ஆற வச்சிருங்க. அடுத்தது காய வச்சிருந்த அந்த பச்சரிசியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே மாதிரி லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த அரிசி வந்து நல்ல பொரி மாதிரி பொரியணும், ரொம்ப கலர் மாறக்கூடாது. ஆனா அரிசி நல்லா இந்த மாதிரி பொரியிற பதத்துல அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு உடனே இந்த பருப்போடையே சேர்த்து இதையும் கொட்டி நல்லா பரப்பி ஆற விட்டுடுங்க. நம்ம கொதிக்க வச்சிருந்த வெல்லம் அதுக்குள்ளார நல்லா கரைஞ்சிருக்கும். அதை எடுத்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வெல்லத்துல கண்டிப்பா அழுக்கு இருக்கும். அழுக்கு இல்லாத வெல்லம்னா இந்த ஸ்டெப்பை வந்து நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ அது கூட அரைக்கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சிருக்கிற அந்த அரிசியும் பருப்பையும் நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப நீங்க பதமெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாவை தூவுன மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்பதான் கட்டி பிடிக்காம இருக்கும். எல்லாத்தையும் ஒரே அடியா சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி தூவுன மாதிரி சேர்த்து சேர்த்து கலந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா குவிக்கா கலந்துடலாம். நீங்க இந்த மாதிரி ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்குள்ளார உங்களுக்கு நல்ல கெட்டியா வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நல்ல கெட்டியா வர்றப்ப ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சுக்கு தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஈர கை வச்சு தொட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்க கையில ஒட்டாம வரணும். இதுதான் பதம். இந்த பதம் வர்றப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இதுல ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தீங்கன்னா வாசனையா இருக்கும். தேவையில்லைன்னா இதை கூட நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொஞ்சம் ஆற விட்டுடுங்க. இது கை பொறுக்கிற சூடு வரத்துக்குள்ளார நம்ம இட்லி தட்டுல எண்ணெய் பூசி ரெடியா வச்சிருவோம். இட்லி பானையில வெந்நீரையும் சேர்த்து கொதிக்க வச்சோம்னா அதுக்குள்ளார இந்த மாவு ஆறி ரெடியா இருக்கும். இப்ப கையில கொஞ்சமா நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு ஒரு சின்ன அளவு மாவு எடுத்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு அழகா ரவுண்டா உருட்டி இதை நம்ம இட்லி தட்டுல வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் இட்லி தட்டுல உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க உருண்டையா தான் உருட்டணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி மோல்டு இப்ப கடைகள்ல கிடைக்குது.
இதில் எண்ணெயோ நெய்யோ பூசிட்டு இதில் அந்த மாவை ஃபில் பண்ணிட்டு இதே மோல்டில் கூட நீங்கள் வந்து மோதகம் மாதிரி கூட செய்யலாம். இப்போ நம்மளோட கொழுக்கட்டைகள் ரெடியாக இருக்கு. இதை இட்லி தட்டில் வச்சு மூடி ஒரு 12லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா மெத்து மெத்துன்னு சாஃப்டா பூ போல வாயில கரையிற பிள்ளையார்பட்டி மோதகம் அல்லது பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை தயார். கண்டிப்பா இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு இதை செய்து பாருங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமா இருக்கும்.